Hello friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் கரண்ட் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனை கூட்டிகிட்டு வந்து பார்க்குறாங்க. நான் ஒரு கம்பியை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், அதை போய் எடுத்துகிட்டு வரணும். இங்கே பாருங்கள், யாரும் மெயினாக ஆன் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் எர்த்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது கரண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜயா அதுக்கு அடுத்ததாக மனோஜ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்குது, நம்ம வீட்டில் மட்டும்தான் கரண்ட் இல்லை. சரி நான் போய் கீழே மெயினை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போயிட்டு யாரோ மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி விட்டுறாங்க. அப்பாடா கரண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஃபேனை போட போனவங்க ஷாக் அடிச்சிருது. விஜயா ப விஜயாவை பார்க்கறதுக்காக பார்வதி வராங்க. என்னை மன்னிச்சிடு விஜயா அப்படின்ற மாதிரி சொல்லி நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ என்னடா வாவான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கேன்னு சொல்லி தொட்டுறாங்க. அவங்களுக்கும் ஷாக் அடிச்சிருது. எப்ப ஆண்டி வந்தீங்க, கேட்டுகிட்டே இருக்கு, நீங்கள் என்னடா இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி தொடுறாங்க. அவங்களுக்கும் ஷாக் அடிச்சிருது. ஸ்ருதி வராங்க, என்னாச்சு உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தொடுறாங்க. அவங்களுக்கும் ஷாக், ரவிக்கும் ஷாக். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனா இருந்துட்டு ஓங்கி கட்டையால் படான்னு போட்டுறாங்க. எல்லாருமே போய் கீழே விழுந்துடுறாங்க.